அந்த காயலங்கடைக்கார வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ இன்னும் வராமல் நான் எங்கே போனார் தெரியலையே.
ம் இந்த ரெண்டு தவளை தான் ரொம்ப பெருசாக இருக்கு. இது ரெண்டுத்தையும் போட்டோன்னு வச்சுக்க நம்ம ரெண்டு பேரும் ட்ரெஸ் வாங்கிக்கலாம்.
ஏன்டி கோமதி, சாமான்லாம் வாங்கி வந்து ஏன்டி வெளில போட்டு வச்சிருக்கிற? ஆ அண்ணா அன்னைக்கு சாமான் நான் அன்னைக்கு தொலைக்கி எடுத்து வைக்க மாட்டியா?
யோ, இதெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படியா இருக்கு? இது அழுக்கு சாமானா இதெல்லாம்? ஆ வீடு யாரை கட்டியே ஏதாவது போட்டு வச்சிருக்கோம். சுண்ணாம்பு அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, போய் சுண்ணாம்பு வாங்கி அடிங்க வீட்டு ஃபுல்லாக.
எது நான் சுண்ணாம்பு அடிக்கணுமா?
ஆமாம், இன்னும் பொங்கலுக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. ஆ இப்போ சுண்ணாம்பு அடிச்சா தான் கரெக்டாக இருக்கும். போங்க போங்க, சீக்கிரம் போயிட்டு சுண்ணாம்பு வாங்கி வந்துருங்க.
ஏண்டி அதுக்கு ஒரு ஆள் வச்சா அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்கடி. என்னடி என்ன அடிக்க சொல்ற?
யோ, நீ தான் ஏன் ஃபோனில் பேசின்னு இருந்த? ஆ வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு.
நான் அது சும்மா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருந்தேன், அதுக்காக நான் நிஜமாலுமே அடிக்க சொல்வியா? அதெல்லாம் என்னால் முடியாது. ஆ ஆள் வச்சு அடிச்சுக்கோ.
ம் ஆள் வச்சு அடிச்சா எவ்வளோ கூலி கேட்பாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஆ அதெல்லாம் அவ்வளோ கூலியெலாம் கொடுக்க முடியாது என்னால். நீ அடிச்சிடு, சின்ன வீடு தான் நம்ம வீடு. ஆ அடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுமா? எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து வந்து போட்டுருக்கோம் வெளியில், உள்ளே பெருக்க வச்சுட்டோம். ஆ சுண்ணாம்பு வாங்கி வந்து அடிக்கிறது தான் வேலையாக எனக்கு. போ வாங்கி ரோடு.
ஏண்டி சுண்ணாம்பெல்லாம் அடிச்சுன்னா கண்ணுலாம் போடும், கண்ணுலாம் எரியும். ஆ என்னால் ரொம்ப நேரம் நின்றுலாம் அடிக்க முடியாதுடி. ஆள் வச்சுட்டு தயவு செஞ்சு.
யோ, கூட உனக்கு நானும் உதவியாக இருப்பேன். நான் எடுத்து கொடுக்குற எல்லாத்தையும் எது கலக்கி கொடுக்கணும் அப்படி சொல்லு. நானும் ஒரு பக்கம் அடிக்க, நீ ஒரு பக்கம் அடி, முடிச்சிடலாம் சீக்கிரமா. கூலி கொடுத்தா அடிக்க முடியாது, நிறைய கூலி கேட்பாங்க.
அதுக்கு தான் அம்மா கிட்ட சொன்னேன், எதுக்கும் பிரோஜனம் இல்லாமல் இருக்குது, முதல்ல எதுக்குமே காயலங்களில் போடலாம் அந்த அப்பாவன்னு. கேட்டாங்களா?
பொங்கலுக்கு நாலு நாள் லீவ் விட்டாங்களே, ஆ நிம்மதியாக ஜாலியாக வீட்டில் இருக்கலாம்னு பார்த்தா சுண்ணாம்படி அத்தாடி இத்தாடி என்ன பண்ணுறா பரிவா.
என்னது ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தீங்களா? ஜாலியெல்லாம் இருக்க முடியாது, குடும்பம்னா ஆயிரத்தெட்டு வேலை இருக்க தான் செய்யும், செஞ்சு தான் ஆகணும். ம் போய் சுண்ணாம்பு வாங்கிட்டு வாங்க, சீக்கிரமா போங்க.
இவ ஒன்று முடிவு பண்ணிட்டான்னா அது யாரால மாற்ற முடியும்? போகிறேன், போய் தொலைகிறேன். டிஃபன் ஏற்றணுவா, சாப்பிட்டு கிளம்புறேன்.
நான் எங்கே காலைல டிஃபன் செஞ்சேன்? இந்த சாமான்லாம் எடுத்து வந்து போகிறதுக்கு கூட இற கட்டுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது. டிஃபன்லாம் செய்கிறேன், நான் செஞ்ச சாப்பாடு தான் இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். ஆ சாப்பிட்டு போங்க.
எது டிஃபன் இல்லையா? பழுதா? பழுதுல என்னால் சாப்பிட முடியாது, நீயே சாப்பிடுத, நான் கடையில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடா ரெண்டு பொம்பளை பசங்க வச்சிருக்குமே, ஆ வயிற்ற கட்டி வாயை கட்டி தான் சேர்த்து வைக்கணும். எங்கன்னா கொஞ்சமாவது இருக்குதா பற்றியா? ஹோட்டலில் போய் சாப்பிட போறீங்களா? ஆ இந்த பாதி சாப்பிட்டு போங்க.
நீயே சாப்பிடு.
இந்த ஆள்லாம் வச்சு இது ரெண்டுத்தையும் எப்படி கரை சேர்க்க போகிறேன்னு தெரியல. சரி வாங்க, உங்கள் அப்பா வரத்துக்குள்ள ஆ சிலம்பு வாங்கினதுக்குள்ள நம்ம வந்து இந்த சாமான்லாம் கழுவி கவுத்துடலாம். எப்படி பல பலன்னு தொலைக்கிட்டாங்க பத்தியா? அம்மா, இதெல்லாம் திருப்பவும் என் திரும்ப எடுத்து அந்த பரண் மேலே தானே மூட்டை கட்டி வைக்க போறீங்க? ஆமாம், மூட்டை கட்டி வச்சா தான் நல்லா பத்திரமா இருக்கும். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது ஆ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
எது இந்த சாமானா எங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறீங்க சிவசியா? இதை நாங்கள் வேறு தூக்கின்னு போயிட்டு எங்கள் வீட்டு பரன் மேலே போட்டு அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் அடைக்கிறதுக்கு.
இம்மா, உங்க அம்மா வீட்டில் கொடுத்த சீர்வரிசை நீயே வச்சுக்கோ, எங்களுக்குலாம் வேணாமா. ரொம்ப குழப்பு தண்ணி உங்க ரெண்டு பேருக்கும். ம் இந்த பாத்திரத்தோட அருமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஆ பிளாஸ்டிக் பாத்திரம், சில்வர் பாத்திரம். ஆ இப்போ அதை வச்சு தானே இது பண்ணி நிற்கீங்க. இந்த பித்தளை பாத்திரத்தோட அருமெல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியாது. சரி சரி, உன் பொக்கிஷத்தை நீயே வச்சுக்கோ. அடுத்தது தான் வேலை இருக்கு. உங்கள் அப்பா வந்துட்டாருன்னா ஆ சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஏம்மா, காலையிலேருந்து டிஃபன் டிஃபன் ஒன்று கொடுப்பாங்களே, ஆ மறந்துட்டியா அதை? அதை எப்படி மதியானம் சாப்பாடாகவே போடலான்னு பார்த்துருக்கியா?
அஜிஜோ, மறந்தே போயிட்டேனே. வாங்க வாங்க, பழுதுதான் இருக்கு. ஆ இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. எம்மோ, நாங்களாம் பழுது சாப்பிட மாட்டோம்னா சொன்னோம். இதை செஞ்சு எதையாவது ஒன்று போடுமா.
இப்போ நான் கேட்கலாம் கூட அதே மறந்துட்டு இருப்பாங்க. இந்த மதியானம் தான் போட்டிருப்பாங்க நமக்கு. இந்த அம்மாவுக்கு வேலை வாங்குறதுக்கு மட்டும் தெரியும் நல்லா.
ஆமாம், இவ்வளோ நான் எத்தனை நாள் பட்டினி போட்டேன்னு தெரில. இன்னைக்கு நம்ம வேலை இருந்தது மறந்துட்டேன். அதுக்கு என்ன நீட்டு நீட்டுறாங்க இப்போ.
ம் வாங்க போலாம்.